பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பார் பி குரு நிறுவன தலைவரும் புவிசார் அரசியல் விமர்சகருமான திரு SREEIYER அவர்கள். வணக்கம்.
நமஸ்காரம். எப்படி இருக்கீங்க கார்த்திக்?
ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் கார்த்திக்.
ஒரு 25 வருடங்களுக்கு பிறகு ஆர்மி சீஃப், பாகிஸ்தானோட ஆர்மி சீஃப் வந்து கார்கில் வார் பத்தி நம்ம அவங்க பங்கேற்றதை பத்தி அட்மிட் பண்ணியிருக்காரு. அதற்கான காரணம் என்ன, அந்த முழு விவரம் என்ன சொன்னாரு அந்த கார்கில் போரை பத்தி அப்படிங்கிற சொல்லு.
பெருசாலாம் ஒன்றும் சொல்லல கார்த்திக். என்ன சொன்னார் அப்படின்னா, நாம வந்து நிறைய பல போர்கள்ல நம்ம வந்து ஜெயிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியே சொல்றாரு. அதாவது 65ஆ இருக்கட்டும், இல்ல 71ஆ இருக்கட்டும், அதே அந்த சீரீஸ்ல வந்து 99ல கார்கிலும் போனோம் அப்படின்னு சொன்னாரே ஒழிய அதுக்கு மேல ஒன்றும் சொல்லல. ஆனா இது முதல் தடவை இவர் எப்படியும் யார் ஆர்மியினுடைய தலைவரோ அவர் தான் பாகிஸ்தானின் தலைவர் என்பது உலகுக்கே தெரிந்தது. அதனால அவர் வந்து பாகிஸ்தான் இப்போ ஒப்புக்கொண்ட மாதிரி தான், இது மாதிரி எங்களுடைய பங்கு இருந்திருக்கு, நாங்க தான் பண்ணோம், ஆர்மி தான் இது பண்ணித்து அப்படின்னு. ஏன்னா 99ல நடந்தப்போ இவங்க ஆபீசர்ஸ், ஆர்மி ஆபீசர்ஸ், செத்த ஆபீசர்ஸ் கூட அவங்களுடைய உடம்புகளை இவங்க வந்து உடல்களை வந்து அவங்க எடுத்துக்க தயாரா இல்லை. ஏன்னா அப்புறம் குட்டு வெளிப்பட்டுரும். இது மாதிரி அப்ப என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, நாங்க போகல, யாரோ வந்து இந்த ட்ரைபல்ஸ் தான் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த சப்பக்கட்டு எப்பவுமே சொல்லுவாங்க, 47ல இருந்து இதே தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அது மாதிரி அந்த இதுல வந்து அது ஒரு லைன்ல சொன்னார் அவரு. இப்போ உண்மை என்ன அப்படிங்கிறது வெளியில வந்துருது. இப்ப இது எதுக்காக சொன்னாருங்கிறதா மக்கள் யோசிச்சுட்டு இருக்காங்க. இதனால என்ன, இதுக்கு பின்னால என்ன இருக்கு கதை அப்படிங்கிறத போயிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் வெளில வரும். அதை நம்ம இன்னொரு எபிசோட்ல கவர் பண்ணலாம்.
அடுத்தது 2/26/11 அது மாதிரியே வந்து ஒரு அசம்பாவிதத்தை நிகழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு IS தொடர்பு உள்ள ஒரு பாகிஸ்தான் நேஷனலிஸ்ட கனடால அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன அவர் பிளான் போட்டிருக்காரு, அதன் பின்னணி என்ன?
அக்டோபர் 7 அதனுடைய முதல் அனிவர்சரி வரப்போறது. இந்த அக்டோபர் 7 அன்னைக்கு வந்து ஒரு பாகிஸ்தானிய பிரஜை, அவர் எப்படி கனடாக்குள்ள வந்திருக்காருன்னு தெரியல. கனடால வந்ததுக்கு அப்புறம் அங்க இருக்கிற எல்லா சமூக தளங்களிலும் வந்து ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணி நான் இது பண்ண போறேன் அது பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அவருடைய ஐடியா என்ன அப்படின்னா, புருக்லின்ல வந்து ஒரு ஜூயிஷ் சென்டர் இருக்கு. புருக்லின்ங்கிறது வந்து நியூயார்க்னுடைய ஒரு இந்த டி நகர், அசோக் நகர் மாதிரி. அங்க வந்துட்டு அது அங்க இருக்கிற அந்த சென்டரை வந்து அங்க இருக்கிறவங்களை முன்னால நான் வந்து எல்லார் மேலேயும் குண்டு வீச்சு பண்ண போறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. இதை வந்து ஒரு உளவுத்துறை அதிகாரியும் அவரோட சேர்த்து கேட்டுக்கிட்டு அவரை வந்து கனடால இருந்து அமெரிக்காவுக்கு உள்ள உள்ள வரத்துக்கு முயற்சி பண்றப்போ பிடிச்சிட்டாங்க. இதுல இன்னொரு ஆங்கிளும் இருக்கு. எப்படி உள்ள வந்தாருன்னா ஸ்மகிள் பண்ணி உள்ள வந்திருக்கிற உள்ள வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கு. அதுக்கும் விசாரணை நடந்துட்டு இருக்கு. இன்னும் சில பேர் கைதாகலாம். ஆனா இவர் சொன்ன பேச்செல்லாம் பாத்தீங்கன்னா இவர் வயசு 19 என்னமோ தான். 19 வயசுக்காரனுக்கு இவ்வளோலாம் பேச்சு தெரியாது, எப்படி எல்லாம் சொல்றாரு, யார் இவருக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க, இதுல ஐஎஸ்ஐயின் கை இருக்கா அப்படிங்கிறது நிறைய பேர் இப்போ வந்து கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நாளா பாத்தீங்கன்னா இன்னும் மேலும் மேலும் விவரங்கள் வரும்.
அது அதே பாகிஸ்தான்ல பலூச் அதோட லீடர் வந்து அக்தர் அப்படிங்கிறவர் தன்னோட பதவியை அசம்பிளில இருந்து ரிசைன் பண்ணிட்டு நாட்டை விட்டு ஊரை விட்டே வந்து ஓடிட்டதா சொல்றாங்க. என்ன காரணம்? பலூச்சிஸ்தான்ல என்னதான் நடக்குது?
பலோச்சிஸ்தான்ல என்ன நடக்கிறதுன்னா, பலோச்சிஸ்தானுக்கு ஒரு ஆர்மி இருக்கு, பலோச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி BLA அப்படின்னு. இது வந்து தீவிர தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. கராச்சியில இருக்கட்டும், இல்ல குவெட்டால இருக்கட்டும், இல்ல எங்கெங்கெல்லாம் பாகிஸ்தானுடைய கேம்ப் மிலிட்ரி பேஸ் இருக்கோ பலோச்சிஸ்தானுக்குள்ள, அங்க போய் நேரடியாக தாக்குதல் நடக்குது. அண்மையில போன வாரம் நினைக்கிறேன் 100 பேருக்கு மேற்பட்டோர் இறந்திருக்காங்க. 2 இடத்துல தாக்கியிருக்காங்க. அந்த ஒரு இதை வந்து கம்ப்ளீட்டாவே தரமட்டம் ஆக்கிட்டாங்க. ஸோ இது வந்து இது இன்னும் தீவிரமாக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நான் கேள்விப்பட்டது என்னன்னா, இந்த பலோச்சிஸ்தான்ல நிறைய மைன்ஸ் இருக்கு, யுரேனியம், காப்பர், சில்வர் இதெல்லாம். அதை வந்து குத்தகை கொடுத்துருக்கிறா கேள்வி. அதாவது இவரு இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த ஆர்மி ஜெனரல் பாஜ்வா வந்து இத குத்தகை கொடுத்த மாதிரி அந்த கனெக்ஷன்ல வந்து சில சீன என்ஜினியர்ஸ் வந்ததாகவும் அவங்களையும் வந்து போட்டு தள்ளுனதாகவும் கேள்விப்பட்டேன் நான். அதாவது அவங்கள ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்லயோ ஏதோ ஒண்ணுத்துல வந்து அவங்களுடைய இதை கம்ப்ளீட்டா வெடிப்பு, குண்டடிப்பட்டு வெடித்து அவர்கள்லாம் இறந்திருக்காங்க. ஸோ சைனா இங்க வந்து பணம் கொடுத்தாச்சு போல இருக்கு. இப்ப அங்கேருந்து அதை எதையுமே எடுக்க முடியல. புதுசா இதுல ட்விஸ்ட் என்ன வந்திருக்கு அப்படின்னா, அமெரிக்காவும் அங்க இருக்கிற இந்த பொருட்களை வாங்குவதற்கு பார்த்து கொண்டிருக்கு. சவுதி அரேபியா பண்ணதா இருந்தது, ஆனா கடைசி நிமிஷத்துல வந்து மனசு மாறிட்டாங்க. என்ன நடந்ததுன்னு தெரியல. இப்ப சவுதி அரேபியா அந்த பணத்தை வந்து இந்தியாவில தான் இன்வெஸ்ட் பண்ண போறாங்க. UAE, United Arab Emirates, அதாவது அபுதாபி, துபாய், ஷார்ஜா, இது மாதிரி போன்ற நாடுகள் எல்லாம் கூட இந்தியாவில தான் இன்வெஸ்ட் பண்றதுக்காக முடிவெடுத்திருக்காங்க.
பட் அங்க இருக்கிற மக்கள் வந்து இந்தியாவோட சேரணும்னு ஏதாவது கோரிக்கை வைக்கிறாங்களா? இந்தியா அங்க நடக்கிற போராட்டங்களை எப்படி கையாளுறாங்க?
இந்தியா வந்து இப்போ ஓரளவுக்கு என்ன சொல்றது, அது மானசீகமான ஒரு சப்போர்ட் உண்டு. பலோச் நீங்க ஒண்ணு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாகிஸ்தான்ல சிந்தியில இருக்கிற முக்காவாசி மக்கள், பலோச்ல இருக்கிறவங்க, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர், கில்கிட் பால்டிஸ்தான், இவங்கெல்லாம் வந்து இந்தியாவை வந்து ஒரு நல்ல ஒரு சகோதர பாவமா தான் பாக்குறாங்க. அதே தான் ஆப்கானிஸ்தான்லயும் உண்டு. ஸோ தரை மட்டத்துல இருக்கிற மக்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வெறுப்பு கிடையாது. இவங்க வந்து ஆர்மி வந்து எப்பவுமே இந்த இந்திய வெறுப்பு முன்னால கொண்டு வந்துட்டே இருக்கணும். இதை வச்சுக்கிட்டு அவங்க மദ്രാஸெல்லாம் பொய் பிரச்சாரம் பண்ணி இதனால வந்திருக்கிற வழிய ஒரு அடிப்படை மனிதனுக்கு வந்து வெறுப்பு கிடையாது இந்தியர்கள் மேலேயோ ஹிந்து மேலேயோ. ஆனா இது வந்து மிகவும் கம்மி. இந்த சத்தம் போடுறவங்க ரொம்ப அதிகம். அதனால்தான் வந்து உங்களுக்கு வந்து பாகிஸ்தானே இந்தியா மேல திட்டுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பிம்பம் முன்னால வந்து நிக்குது.
அடுத்த ஒரு கான்ஸ்பிரசி என்னன்னா, பாகிஸ்தான் எம்பசி வந்து இங்க இருக்கிற rahul gandhi போன்ற எதிர்கட்சி தலைவர்கள் வந்து மேங்கோஸ் அனுப்பியதா சொல்றாங்க. அது உண்மையா?
அது எப்பவுமே பண்ற விஷயம் தாங்க. அதெல்லாம் வந்து புதுசா ஒண்ணுன்னு சொல்ல முடியாது. இதே மாதிரிதான் மம்தா பானர்ஜியும் மோடிக்கு வந்து மாம்பழம் அனுப்புவாங்க. இதெல்லாம் சும்மா ஒரு மேங்கோ டிப்ளமசி, அது வந்து என்னமோ பேசி போயிருக்கணும்னு. இதெல்லாம் பெருசாலாம் எடுத்துக்க கூடாது. ஏன்னா அந்த மாங்கோக்குள்ள ஏதாவது மர்மமா ஏதாவது மெசேஜ் வந்தா அப்படின்னா அப்போ பிரச்சனை. மாம்பழம் மாம்பழமா இருந்தா எடுத்துட்டு போட்டோம். இப்ப ஏதுங்க மாம்பழம்? சீசன் முடிஞ்சிடுத்து. ஆகஸ்ட் வந்தா செப்டம்பர்ல ஏத்து சீசனு போயிட்டு முடிஞ்சாச்சு. மே ஜூனோட முடிஞ்சிருமே மாம்பழம் சீசனு. புது விதமான மாம்பழமா இருக்கு.
தெரியல. யூனியன் மினிஸ்டர் தான் அந்த கான்ஸ்பிரசி ஆரம்பிச்சிருக்காரு. அதனாலதான் சரி இது ஒரு புரளியா இல்ல இதுவான்னு கேட்கறதா உங்கள்கிட்ட கேட்கப்படுது.
இல்ல இல்ல, இது நிஜமான விஷயம் தான். ஏன்னா நான் லெட்டர் ஹெட்ல பார்த்தேன் அந்த லெட்டரை. ராகுல் காந்திக்கு, அவருக்கு, இவருக்கு, லொட்டுக்கு, லொசுக்குக்கு நிறைய இஸ்லாமிய தலைவர்கள் அவங்களுக்கெல்லாம் வந்திருக்கு. கொடுத்தா கொடுத்துட்டு போறாங்க. அதுக்குள்ள ஏதாவது வேற ஏதாவது விஷயம் இருந்ததுன்னா பார்த்து சாப்பிடணும். முதல்ல நாய் கொடுத்துட்டு நாய் சரியா இருந்ததுன்னா அதுக்கப்புறம் இவங்க சாப்பிடலாம்.
அடுத்தது இந்த காணொலியில இறுதியான கேள்வியா, இப்ப வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல எலெக்ஷன் வரப்போகுது. 370 நீக்கின அப்புறம் ஒரு எலெக்ஷன்ங்கிறது ஒரு முக்கியமான எலெக்ஷனா பார்க்கப்படுது. அதுல பாகிஸ்தான் ரோல் எப்படி இருக்கும்? தலையிட வாய்ப்புகள் இருக்கா?
அதிகமா இருக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன் கார்த்திக். ஏன்னா இப்போ வந்து ஓரளவுக்கு காஷ்மீர்ல இருக்கிற மக்களுக்கு புரிதல் வந்துருக்கு. ஜம்முல எப்பவுமே பிரச்சனை இருந்தது இல்லை. காஷ்மீர்ல இருக்கிற மக்களுக்கும் ஓரளவுக்கு புரிதல் வந்திருக்கு. ஏன் வந்ததுன்னு கேட்டீங்கன்னா 2019ல 370 நீங்கிச்சு இல்லையா? அந்த காலகட்டத்தில அது கொஞ்சம் முன்னாலே இருந்தோ வில்லேஜ் லெவல்ல அவங்களுக்காக போக வேண்டிய தொகையெல்லாம் நேர கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு அனுப்ப ஆரம்பிச்சது. ஏன்னா 2018ல தான் வந்து டிஸ்மிஸ் ஆச்சு அந்த அரசாங்கம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இவ்வளவு மெஹபூபா முஃப்தி அவங்களுடைய
முஃப்தி பிடிபியோட கட்சி பிடிபி.
அரசாங்கம் கலைஞ்சது. அப்போ அதனால அந்த டைம்ல வந்து என்ன ஆச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து பிரசிடென்ட் ரூல் வந்தது. அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா இந்திய அரசாங்கம் நேரா இந்த வில்லேஜ் லெவல்ல பஞ்சாயத்து லெவல்ல அவங்களுக்குலாம் பணத்தை நேரா அவங்க பேங்க்ல சேமிச்சு அங்கேருந்து நீங்க வந்து உங்களுக்கு வேண்டியதை எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ முதல் தடவையா அதாவது இந்த கிராம லெவல்ல பணம் வந்து ஈஸியா அவங்களுக்கு எதுக்காக வேணுமோ அதுக்கெல்லாம் போய் சேர்ந்தது. முன்னாலாம் என்ன ஆகும்னா நடுவில் இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் இதெல்லாம் அடிச்சிருவாங்க பணத்தை. அதெல்லாம் இல்லாம சேர்ந்ததுனால ஓரளவுக்கு பாஜக மேல நல்ல அபிப்பிராயம் வந்திருக்கு.
மேலும் நிறைய வந்து முதலீடு சவுதி அரேபியால இருந்து, UAE இருந்து நிறைய பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ் எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க இப்போ ஸ்ரீநகர்ல, குல்மார்க்ல, இது போன்ற இடங்கள் எல்லாம். இதனாலேயும் வந்து நல்ல ஒரு புது புது எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது. நிறைய புதுசா இப்போ பாஜகனுடைய மேனிஃபெஸ்டோல நிறைய இளைஞர் சமுதாயத்துக்கு வந்து சலுகைகள் இருக்கு, அவங்களுக்கு வந்து இன்சென்டிவ்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ நல்ல நிறைய நல்ல மேனிஃபெஸ்டோ அது. நான் நினைக்கிறேன் கொஞ்சம் மக்கள் வந்து கவனம் செலுத்தினாங்கன்னா, பாஜகவுக்கு ஓட் போட்டாங்கன்னா அவங்க நிறைய நன்மை நடக்கும்.
இல்ல, அது 370 அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பேசு பொருளா இருக்குல்ல. எதிர்கட்சிகள் ஈவன் rahul gandhi அவர்களே சொல்றாரு, நாங்க ரீஸ்டோர் பண்ணுவோம், மாநில உரிமை கொடுப்போம் அப்படிங்கிற அளவுக்கு பேசுறாங்க. ஸோ 370 அந்த ஆர்டிகல் 370 ரிவோக் எப்படி இருக்கும்?
ரிவோக்லாம் ஆகாதுங்க, அது ஆனது ஆயாச்சு, முடிஞ்சாச்சு, அவ்வளவுதான். இனிமேலாம் ஒன்றும் பண்ண முடியாது, யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. இவங்களே ராகுல் காந்தியே திரும்பி சென்டர்ல வந்தாலும் கூட அவங்களால மாத்த முடியாது. நான் அதையும் சொல்றேன் உங்களுக்கு. முதல்ல ராகுல் காந்தியால பிரதமர் ஆக முடியாது. அதான் சும்மா ஏதாவது கதையில காத்து விடுறாரு, அவ்வளவுதான், ஒண்ணும் இல்லை.
கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நமஸ்காரம்.